சிம்மத்துக்கு பேச போகிறோம். பணம் தரக்கூடிய கிரகம் எங்கே இருந்தால் என்னென்ன பலன்களை சிம்மத்துக்கு கொடுக்கும் சார்?
வறுமையிலும் தன்னுடைய மதி மரியாதை மதிப்பை விட்டு கொடுக்காத ஒரு லக்கணம் எதுனா சிம்ம லக்கணம் தான். இருபத்தி நாலு மணி நேரமும் பாடுபட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் யாருன்னா ஆறுல புதன் இருப்பாங்க. ஒரு எளிமையான நிலையில பிறந்தவனையும் ஒரு ஏற்றம் தரும் ஒரு சிம்மாசனத்துல அமர வைக்கிறதே சிம்மம் தான். அப்படிப்பட்ட இந்த லக்கணத்துல பிறந்தவங்க காசு பணத்தை நிறைய கொடுக்கும், சொத்து சுகத்தை கொடுக்கும். ஆனா இவங்களுக்கு ஒரு விபத்து நடந்ததுக்கு பின்னாடி இது நடக்கும். செவ்வாய் புதன் சாரத்திலிருந்து அவனுக்கு செவ்வாய் தசையும் நடந்து காசு பணத்தை கொடுக்குதுன்னா அது உடன் பிறந்தோராலே. இப்ப ரேவதி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்குன்னு வைங்க, இங்க கேட்கவே வேண்டாம், இவன் தேவையில்லாத இவன் பணத்தை லாக்காக்கிடுவான். ரேவதி நட்சத்திரத்தை நினைச்சு வைங்களேன், இது காசு பணத்தை கொடுச்சுன்னா ஆயில காப்பாற்றாது. இவெல்லாம் ஐடி பில்லில் இப்போ புதுசாக இருக்க ஏஐ டெக்னாலஜி இருக்குல்ல, இதெல்லாம் இவங்க வந்தாங்கன்னு வைங்களேன் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம்.
ம் ம் சிம்ம லக்னத்துக்காரங்க இன்னைக்கு சொல்கிற எழுதி வச்சுங்க, இதை விட இன்னொரு வீடியோ க்ளீனாக பார்க்கவே முடியாது.
இந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் நம்ம கவனமாக இருக்கணும்னா,
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சூழ்க செந்திலையா.
சாமி கடகத்துக்கு பேசணும்.
ம்
பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய பணம் வரும் கிரகம் எங்கே இருந்தால் என்ன பலன்னு சொல்லிட்டு அடுத்ததாக சிம்மத்துக்கு பேச போகிறோம்.
ம்
பணம் தரக்கூடிய கிரகம் எங்கே இருந்தால் என்னென்ன பலன்களை சிம்மத்துக்கு கொடுக்கும் சார்?
இப்போ சிம்ம லக்கணத்துக்கு பொருளாதாரத்தை பற்றி பேச போகிறோம். சிம்ம லக்கணம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு.
ம்
இந்த ஐந்தாம் வீடு அப்படின்றது எப்பவுமே கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு.
நீங்கள் எப்பயுமே சொல்லுவீங்க சிம்ம லக்னத்தில் பிறந்தாலே ராஜ குடும்பத்தில் வந்தவன்.
ஆமாம், இவங்கெல்லாம் ஆமாம் இவங்களாம் ராஜவம்சம் தான். ராஜவம்சம், ஜமீன் வர்க்கம், நாட்டாமை, கொத்துக்காரன், இந்த மாதிரி வகையறையில தான் சிம்ம லக்கணமே பிறக்கும். வறுமையிலும் தன்னுடைய மதி மரியாதை மதிப்பை விட்டு கொடுக்காத ஒரு லக்கணம் எதுனா சிம்ம லக்கணம் தான். அப்போ இவங்களுக்கு பப்ளிக்கில் இருக்கக்கூடிய மரியாதை பார்த்தா வணங்கத்தக்க மனிதர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த சிம்மம் தான் அழியா புகழை தருவது.
ம்
இப்போ நம்ம எல்லாரும் பேசுகிறோம். இப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆரை சொல்கிறோம், கலைஞரை சொல்கிறோம், அண்ணாவை சொல்கிறோம், காந்தியை சொல்கிறோம், இந்திரா காந்தி அம்மா, காமராஜர், தேவரையா. இப்போ இத்தனை பேர்த்துக்கும் இவர்கள் மறைந்த பின்பும் வாழுகின்ற ஒரு ஆத்மா. இப்போ இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ஜெயந்தி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன? அழியா புகழ். அதுக்கு சிம்மம் தான் காரணம்.
ம்
அப்போ சிம்மம், சிம்மம்னு சொல்லும் போதே அதுக்கு ஒரு சிம்மாசனம் தான் பேர். நீங்கள் ரிஷபாசனம் மேசாசனம்னு சொல்ல முடியாது, சிம்மாசனம். அப்போ ஒரு எளிமையான நிலையில் பிறந்தவனையும் ஒரு ஏற்றம் தரும் ஒரு சிம்மாசனத்தில் அமர வைக்கிறதே சிம்மம் தான்.
ம்
அப்படிப்பட்ட இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க தன்னுடைய கௌரவத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இவர்களுக்கு இவங்களுடைய இயல்பான நிலை, இந்த லக்னாதிபதி சூரியன். இப்போ சூரியனும் நல்ல நிலையில் இருக்கும்.
இப்போ சூரியனுக்கும் அடுத்தவர்கள் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் எப்பயுமே சூரியன் புதன் சுக்கிரன், அதாவது முக்கூட்டு கிரகம்னு பேர்.
புதன்,
இந்த முக்கூட்டு கிரகம்னா இவங்க மூணு பேரும் முன்ன பின்ன தான் இருப்பாங்க. நாற்பத்தெட்டு டிகிரியை தாண்டி போகாது. இப்போ இதுக்குள்ளே தான் நிற்கும். அப்போ சூரியனுக்கு வானமண்டலத்தை பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது புதன், அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து நம்ம பூமி, அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கு guru சனி.
சுக்கிரன்.
இது வெளிவட்ட கிரகங்கள். இதே மாதிரி தான் இதில் அமைஞ்சிருக்கும். சிம்மத்துக்கு அடுத்து புதன், சுக்கிரன், செவ்வாய், guru, சனி. இதில் ஒரு பெரிய மேஜிக்கே இருக்கு. இப்போ சிம்ம லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதி புதன் அப்படின்னா கன்னி தான். கன்னியோட அதிபதி யாரு? புதன். அப்போ இந்த புதன் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோக அடிப்படையில் பொருளாதார மேன்மையை கொடுக்கணும் அப்படின்றது விதி. இவங்க ஓன் பிஸ்னஸ் வரக்கூடாதான்றது இல்லை. பொருளாதார அடிப்படையில் உத்தியோகம் பார்த்து உத்தியோகம் மூலமாக பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய வீடு எதுனா இதுதான். ஒரு சிறந்த உத்தியோகஸ்தர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதே புதன் தான் லாபாதிபதியும் வருவார். அப்போ தன லாபாதிபதி புதன் அப்படின்னு.
ம் பதினோராம் இடத்துக்கு மிதுனத்துக்கு அவர் தானே?
ஆமாம், தன லாபாதிபதி புதன்.
ஆமாம். ம்
அப்போ புதன் எப்பயுமே இரட்டைப்படை கிரகம். இவங்களுக்கு லாபஸ்தானம் பாருங்க, இரட்டைப்படை வீடாகும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் இவங்களுக்கு தனவரவு கொடுக்கலாம், அல்லது லாபமேன்மையை கொடுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த த தனஸ்தானமும் இந்த பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனம் இவங்களுக்கு லாபஸ்தானமும் காலபுருஷனுக்கு மூணு ஆறாக வரும்.
ம்
அப்போ சிறந்த உழைப்பாளிகள், ஒர்க்கர், நல்ல வேலை எதுலேயுமே இன்வால்மெண்ட்டோட வேலை செய்யக்கூடியவங்க இவங்க. அதன் மூலமாக தான் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும். சரி, இப்போ இந்த புதன் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு இதோடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரமும் அப்படியே மோட்ச திரிகோணத்தில் இவங்களுக்கு நாலு எட்டு பன்னெண்டில் தான் அமையும் இல்லையா?
ம்
அப்போ தன லாபாதிபதி புதனை போய் நாலு எட்டு பன்னெண்டில் போய் உட்கார வச்சுட்டாங்க. இதில் இயற்கையாக பலருக்கு ஆயிலி நட்சத்திரம் வந்து வெளிநாடு கூட்டி கொண்டு போய் ஒரு பொருளாதார மேன்மையை கொடுக்கறது இருக்குது. அதே கேட்ட நட்சத்திரம் இவங்களுக்கு ஒரு பொறியியல் வல்லுநராக்கி அல்லது நல்ல ஒரு பயோடெக்னாலஜி அல்லது நல்ல ஒரு துறையிலிருந்து இன்கம் கொடுக்கறது இருக்குது. ரேவதி நட்சத்திரம் இயல்பான அடிப்படையில் இவங்களுக்கு பொருளாதாரத்தை இந்த ரேவதி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னா இவங்களுக்கு வரவும் செலவும் அப்படியே சமமாக இருக்கும். வரவுக்கு மேலே செலவும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தோட அமைப்பு இப்படித்தான் வச்சுருக்கிறாங்க. பட் பொருளாதாரத்தை கொடுக்குது இந்த புதன் வந்து பொருளாதாரத்தை கொடுக்குது அப்படின்னா இவங்களுக்கு வாழ்வியல் தேவைகளை முதல் பூர்த்தி பண்ணும்.
ம்
அப்போ வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சோ சுபவத்தை கொடுத்துரும். இவங்க சம்பாதிச்ச உடனே முதல் பாருங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை தான் வாங்குவாங்க,
ஆமாம், ஒரு இடத்த வாங்குவாங்க, வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
கட்டுவாங்க.
ஆமாம்.
அப்போ பல அடுக்கு மாடி, ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு நாலாம் இடம் விருச்சிகம், பலகால் ராசி, அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் மாதிரி வீடு கட்டலாம். பன்னெண்டாம் இடம் கடகம், அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது காலபுருஷனுக்கு நாலாம் இடம். அப்போ இவங்க யார் சைலண்டாக பாருங்களேன் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இது நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்போ இதே புதன் போய் இப்போ சூரியனுக்கு புதனுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது, இருக்கத்தான் செய்யும். இப்போ லக்னாதிபதியே புதனே, ஆமாம், லக்னாதிபதியே இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்றாருன்னு வைங்க, இயற்கையாக வற்றாத ஜீவநிதியாக இவங்க பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ லக்னாதிபதியா இருந்தா ஆ ஓ, நீங்க இந்த ஆயிலம் கேட்ட ரேவதியில சொல்றீங்க.
ரேவதி, ஆமாம்
ஆ லக்னாதிபதி நட்சத்திரத்துல உட்காந்தா.
ஆமாம், லக்னாதிபதி சூரியனே இந்த ஆயிலிங்க ஆயிலிய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா அவர் கண்டிப்பாக வெளிநாடு போய் சம்பாதிப்பார்.
ம்
கேட்டையில் இருந்தால் காசு பணத்தை சம்பாதிச்சு ப்ராப்பர்ட்டியை உருவாக்கிடுவார்.
ம்
கே ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தால் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் அவருக்கு கடமை அப்படின்றது எப்படி இருக்கும்னா, இப்போ அப்பா செய்ய வேண்டியதெல்லாம் இவர் செய்ய வேண்டிய நிலையில் எல்லா குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பில் இவர் எல்லாத்தையும் விரயம் பண்ணுவார்.
ம்
இது ரேவதியில் இருந்தால்.
ம்
பட் இதே இது இந்த புதனை எடுத்துக்கிடுவோம். இப்போ புதன் வந்து தன லாபாதிபதினு சொல்லிடுறோம்.
ம்
இப்போ இதை விட இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. இப்போ லக்னாதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறார். சரி, தன தன லாபாதிபதி புதன் போய் இதில் இருந்தா அந்த ஆய ஆமாம் தன ஆமாம் ஆமாம் தன லாபாதிபதி ஆமாம் ஆயிலையும் கேட்ட ரேவதியில் போய் நிற்கிறார்.
ஆ அது அதே நட்சத்திரத்துல சொல்றீங்க. சிம்ம லக்னத்துக்கு அதே நட்சத்திரத்துல ஆயிலம் கேட்ட ரேவதியில. ஆ
இல்லை இல்லைன்னா லாபஸ்தானத்தில் நிற்கலாம், தனஸ்தானத்தில் நிற்கலாம்.
ஆ அதாவது வந்து பன்னெண்டு ரெண்டுல.
ஆமாம், அதே தன லாபாதிபதி புதன் போய் ஆயிலையும் கேட்ட ரேவதியில் உட்கார்ந்தா இது என்ன செய்யும் அப்படின்னா, காசு பணத்தை நிறைய கொடுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா கொடுக்கும், சொத்து சொத்தை கொடுக்கும்.
ம்
ஆனால் இவங்களுக்கு ஒரு விபத்து நடந்ததுக்கு பின்னாடி இது நடக்கும்.
ஆ
இது ஒரு ஒரு சர்க்கிள்.
நீங்க போன வட்டமே சொன்னீங்க விபத்து நடக்குதுக்காண்டி கீழே போய் விழுந்துறாங்க மேசராசிக்காரர் சொன்னது.
ஆமாம், விபத்து நடந்ததுக்கு பின்னாடி காசு பணத்தை கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கிடுவோம்.
ம்
இந்த இதை விட என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இப்போ புதன் போய் தன லாபாதிபதி புதன் சாரத்தில் உட்காந்து சம்பாத்தியத்துக்கு ஒரு குறையும் இல்லை.
ம்
ஆனால் சம்பாதிச்ச காசை இவங்களால் பாதுகாக்க முடியுமானா முடியாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் வச்சுக்கலாம்.
ம் ம்
அப்போ எதிர்காலத்தை நினச்சி இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு இது மறைமுகமாக சொல்லுது. இதே இதில் மூன்று பத்து குடைய sukram.
ம்
இப்போ சிம்ம லக்னத்துக்கு மூன்று குடையவர் யாரு?
sukram.
sukram.
ம் ஆமா, துலாம் ரிஷபம்.
பத்து குடையவரும் sukram. அப்போ இவர் போய் இந்த ஆயிலையும் கேட்ட ரேவதி நின்னார்னா அள்ளி தட்டும் காசு பணத்தை.
ம் அப்பா
அப்போ இவர் எந்த துறைக்குள்ளே போனாலும் சரி, ஓன் பிஸ்னஸ் போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, ஓன் பிஸ்னஸ்லாம் இவங்க வந்து லாட் ஆஃப் அமௌண்ட்டை சம்பாதிச்சிருவாங்க.
ம்
மூன்று பத்து கூடையவர் எப்பயுமே பிஸ்னஸில் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் sukram போய் நாலில் போய் கேட்ட நட்சத்திரத்தை நிற்கிறான்னு வைங்களேன், வசதி வாய்ப்புல பெருக்கி விட்டு போயிடும்.
ம்
அதே இது sukram போய் ரேவதியில் நிற்குதுன்னு வைங்க, பத்து குடையோர் எட்டில், மூன்று குடையோர் எட்டில், அங்கே எட்டாம் இடம் என்பது காலவசம் பன்னிரெண்டாம் இடம். இவங்க தான் என்ன செய்யறது, இந்த சீட்டு சிட்பண்டு அனாமத்தா வரக்கூடிய பணம் இருக்குல்ல, அதில் போய் காசை விட்டுட்டு பதிய வைக்கிறவங்க இவங்க.
ஆ ஓ,
என்ன அப்போ இந்த இடத்துல யோசிக்கணும். அதே sukram வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டில் உட்காந்துருக்காரு. அந்த பன்னெண்டில் உட்காந்துருக்கும்போது sukram மூன்று கூடவர் பன்னிரெண்டில், பத்து கூடையவர் பன்னிரெண்டில். பாருங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஒரே நிறுவனம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது அப்படின்றது மாதிரி தான் இந்த பிஸ்னஸை கொடுக்கும்.
ம்
அப்போ இந்த sukram வந்து மூன்று பத்து கூடைய sukram. பட் இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, சுகபாக்கியாதிபதி செவ்வாய், நாலு குடையவர் செவ்வாய், ஒன்பது குடையவரும் செவ்வாய். இப்போ நாலு ஒம்பது அப்படின்னா உயர்கல்வியை கொடுத்து உயர்கல்வி மூலமாக இவனுக்கு ஒரு உத்தியோகத்தை கொடுத்து அதன் மூலமாக இவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கணும். அப்போ சிம்மலக்கணத்துக்கு நாலாம் இடம் தாயார் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். இப்போ தாய் தகப்பன் ஸ்தானாதிபதி செவ்வாய். இப்போ இந்த இடத்துல செவ்வாய் போய் இந்த ஆயிலையும் கேட்ட ரேவதியில் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா, இப்போ அதே செவ்வாய் கேட்ட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா இதை நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ காசு பணத்தை நிறைய கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி நிறைய வாங்குவாங்க. ஆனால் இதை இவங்க என்ன செய்வாங்க, இந்த தாய் பேரில் இருக்கக்கூடிய இடத்துல போய் ப்ராப்பர்ட்டியை கட்டி கடைசியில் கூட பிறந்தவங்கனாலேயே அது சேதப்படும்.
ம்
ஆனால் எதனால அப்படின்னா, செவ்வாய்க்கு புதன் வேதகன். அப்போ செவ்வாய் புதன் சாரத்திலிருந்து அவனுக்கு செவ்வாய் தசையும் நடந்து காசு பணத்தை கொடுக்குதுன்னா அது உடன் பிறந்தோராலேயே சேதப்படுத்தப்படும்.
ம்
ஒன்று. இதோட கூத்தன்னா செவ்வாய் போய் ஆயில நட்சத்திரத்தை நிற்குது, அது வந்து செவ்வாயோட நீச்ச வீடு. அப்போ இவன் சொந்தமாக சம்பாதிக்கக்கூடிய காசை தாய் தகப்பனுடைய நிலையிலிருந்து இல்லாமல் இவன் சம்பாதிச்சு வீடு கட்டுறான் கட்டிக்கலாம்.
ம்
அதுவும் ஒரு காலகட்டத்தில் கடன் நிலையால் வந்து பாதிக்கப்படும்.
ம் ம்
இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்குன்னு வைங்க, இங்கே கேட்கவே வேண்டாம், இவன் தேவையில்லாத இவன் பணத்தை லாக்காக்கிடுவான்.
ம்
சொத்து சொத்தை போய் கடனுக்காக வச்சு திருப்ப மாட்டாமல் போகிறாங்க பாருங்க, இது பூரா இங்கே இருக்குது. ஆனால் செவ்வாய் புதன் சாரத்திலிருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை இவன் எடுத்து ஆளவே முடியாது, பயன்படுத்தவே முடியாது.
ம்
ஆனால் பஞ்சம அட்டமாதிபதி guru இருக்கார்ல, ஐந்து குடைய guru அட்டமாதிபதி guru சும்மா புதன் சாரத்தில் உட்காந்துடுறாரு அப்படின்னு வைங்களேன், எதிர்பாராத தனவரவை அள்ளி கொடுத்துரும்.
ஆமாம். ம் ம்
எதிர்பாராமல் இவன் அவங்க தான் ஷேர் மார்க்கெட்டில் போய் பணம் சம்பாதிக்கிறது, லாட்டரி, எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் பூராமே இவங்களுக்கு வரும். அது எந்த இடத்துல இந்த guru guru அப்போ அஞ்சு எட்டு கூடையவர், ஆனால் பிறந்த ஊரில் இல்லாமல் வேற்றூரில் இருக்கும்போது தான் இவனுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி இந்த யோகத்தை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் ஆறு குடையவரும் ஏழு குடையவரும் இந்த புதன் சாரத்தில் உட்கார்ந்துருக்காருன்னா, சனி புதன் சாரத்தில் உட்கார்றது ஒரு விதத்தில் நல்லது. ஆறு குடையவர் இரண்டு பதினொன்று குடையவர் சாரம் பெறும்போது நல்ல செல்வத்தை அள்ளி கொடுக்கும். உழைப்பின் மூலமாகவும் உத்தியோகத்தின் மூலமாகவும் சிறந்த மேன்மையை கொடுக்கும். ஸ்லோவாக மேலே கொண்டு வந்துடும், மேலே வந்துடுவாங்க.
ம் ஆனால் மேலே வந்துடுவாங்க. ஆ
இங்கே தான் என்ன அப்படின்னா, இந்த இதில் ஒரு வேடிக்கை இருக்குது. எப்படின்னா, இந்த சனி போய் ரேவதி நட்சத்திரத்தை நினச்சி வைங்களேன், இது காசு பணத்தை கொடுத்துச்சுன்னா ஆயிலை காப்பாற்றாது, செல்வத்தை கொடுத்துச்சுன்னா அப்போ இவன் கொஞ்சம் வட்டி வெட்டி தெண்டம் வீண் அப்படின்னு சொல்லி சம்பாதிச்சது பூரா இழக்கிறானா ஆயில் பலம் உண்டு, அவன் வாழ்க்கையில் கஷ்டப்படத்தான் வேணும். ஆனால் அதே சனி பன்னெண்டில் உட்காந்து கடகத்தில் உட்காந்து ஆயிலை நட்சத்திரத்தில் இருந்தால் இவனுக்கு செல்வம் உண்டு, ஆனால் லௌகிக வாழ்க்கை இருக்காது.
ம் ம் ம்
அதே சனி நாலாம் இடத்துல உட்காந்து கேட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் காசு பணத்தை அள்ளி கொடுக்கும், ஆனால் சந்தான பாக்கியம் கிடைக்காது.
ம் பாருங்க, எல்லாத்தையும் கொடுக்குது, ஒரு உச்சத்தையும் வச்சிருது பாருங்க சனி. ம்
இப்படி ஒரு சூழல் இதில் இருக்குது. பட் இதே நேரம் இந்த புதன் இருக்கார் இல்லையா, இந்த புதன் லக்கணத்தில் உட்கார்ந்து, அப்போ தன லாபாதிபதி புதன் லக்கணத்தில் sukram சாரம், இவனை மாதிரி ஒரு நிபுணே, இவனை மாதிரி ஒரு சேஃப்டி உலகத்தில் எவனும் கிடையாது.
ஆமாம். ஆ ம்
சார் நீங்கள் நடந்து வரும்போது நீங்கள் என்ன கேட்பீங்க, என்ன செய்ய போ என்ன இது பண்ண போறீங்கன்றதை அப்படியே அடித்து உங்களை தன்வசப்படுத்திடுவான்.
ம் நீங்கள் நட நம்ம நடந்து வரப்ப ப்ரிடிக்ட் பண்ணிடுவாங்க, அந்த இன்ட்யூஷன் வந்துடும்.
ஆமாம், பிஸ்னஸ் மேக்னெட்டு. அவன்கிட்ட போய் நீங்கள் அவன் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுனான்னா நீங்கள் தலையாட்டினா தான், இல்லாட்டி அவனை மீறி நடக்கவே முடியாது.
ம்
அப்போ புதன் sukram சாரம் ஒவ்வொரு நிமிஷமும் பிஸ்னஸ்குள்ளே என்ன வரும், எப்படி வரும் அப்படின்னு இவெல்லாம் ஐடி ஃபீல்டில் இப்போ புதுசாக இருக்க ஏஐ டெக்னாலஜி இருக்குல்ல, இதெல்லாம் இவங்க வந்தாங்கன்னு வைங்களேன் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம்.
ம் ம் ம்
இதில் ஒரு இது விஷயம் என்னென்னா, சிம்மத்திற்கு தன லாபாதிபதி புதன், புதன் நின்ற வீட்டிற்கும் இந்த புதன் தன லாபாதிபதி அப்படின்னு ஒரு இதில் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ மிதுனத்துக்கு இந்த சிம்மம் மூன்றாம் இடம் இல்லையா, கன்னி சிம்மம் வந்து பன்னெண்டாம் இடம். இப்போ மூணு பன்னெண்டு ரெண்டு பதினொன்னா மாறும். அப்படின்னா என்ன, இவன் வெளிநாடு வெளியிடங்கள் அல்லது பெரிய தொழில்துறையை எடுத்து அதில் சம்பாதிப்பான், சும்மா செம்மையாக இருக்கும். அதே புதன் சூரியன் சாரத்துல எல்லாம் நிற்கிது அப்படின்னா சரி, நிபுணத்துவம் வாய்ந்தவனாக இருப்பான், அவனை அசைச்சிக்கவே முடியாது.
ம் ம்
ஆனால் இதில் என்னன்னா, புதன் அப்படியே கன்னியில் வந்து உட்காருது, ரெண்டாம் இடத்துல உட்காந்துருது.
ரெண்டாம் இடத்துல. ம்
இங்கே சந்திரன் சாரத்தில் உட்காருதுன்னு வைப்போம்.
ம்
சந்திரன் பன்னெண்டு கூட வர, இப்போ இவன் சம்பாதிக்கிறது குடும்பஸ்தானம்.
ம்
இப்போ குடும்பத்துக்காக இவன் சம்பாதிக்கக்கூடிய பணம் அங்கே செலவழியும். ஆனால் புதன் சந்திரன் சாரம் சந்திரன் பன்னெண்டு கூடையவர். அப்போ இங்கேயும் இவன் போய் என்ன செய்யறான், சம்பாத்தியத்திற்காக வெளிநாடு வெளியிடங்கள் போகிறான். அப்போ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது பூரா சொத்தாவே இன்வெஸ்ட் பண்ணுவான்.
ம்
புதன் சந்திரன் சாரத்தில் இருந்தால் சந்திரன் பன்னெண்டு கூடையவர் இல்லையா, அது காலபுருஷன் நாலாம் இடம், சம்பாதிச்சு பூரா சொத்தாக்கிடுவான். அவ்வளவு அருமையாக அந்த புதன் சந்திரன் சாரத்திலிருந்து வேலை செய்யும். அதே மாதிரி மூணில் புதன் இருக்குது. இந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் நம்ம கவனமாக இருக்கணும்னா, சித்திரை, மிருகசீரிடம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்தில் இருந்தால் இவன் சம்பாதிக்கிற பணத்தை கடன் நிலையில் பூராத்தை இழந்துருவான்.
ம்
இது ஒன்று தான் அதில் இருக்கக்கூடியது. இதை மாற்றிக்கக்கூடிய போக்கு இருக்குது, இல்லைன்னா இல்லை. அதை அவங்களுக்கு அந்த நேரத்தில் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா இவங்க வந்து சில நேரத்தில் இந்த புதன் செவ்வாய் சாரத்தில் இருக்க தெய்வ நம்பிக்கை வராது, நாத்தியவாதம் பேசுவாங்க, ரொம்ப ஜெனுவாக பேசுவாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு அதை போய் சொல்ல தேவையில்லை. ஆனால் புதன் மூணில் சுவாதி நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ராகு நட்சத்திரத்தில்.
ஆமாம் சா ராகுவோட நட்சத்திரத்தில் இவங்களை பாருங்கள், லௌகிக வாழ்க்கை நல்லாயிருக்கும், லௌகிக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்
திருமணத்துக்கு பின்னாடி தான் இவனுக்கு செல்வ செழிப்பு அள்ளி கொடுக்கும். உடன் பிறந்தோரையும் விட்டு கொடுக்க மாட்டான். யாரையும் வந்து இவன் இவன்கிட்ட இந்த கமர்ஷியல் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வசியப்படுத்துகிறாண்டான்னு சொல்லுவோம்ல, இந்த புதன் ராகு சாரத்தில் இருந்தால் வசிய பவர் ஜாஸ்தி.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழலை எதை மேக்னெட் பவராக செய்வான். அப்போ உலகத்தை புரிந்தவன், உலக மக்களை புரிந்தவன், மற்றவர்களை பற்றி அவன் ஒரு இமேஜினேஷன் பண்ணால் அது சரியாக இருக்கும். கால்குலேஷன் மைண்ட் சார் இவன். புதன் ரா சுவாதி நட்சத்திரத்துக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமான சக்தி. ஆனால் அதே புதன் நாலில் போய் உட்காந்துருது. இந்த நாலில் புதன் இருக்கிறவன்லாம் பழைய வீட்டை வாங்கி இடித்து கட்டுறான் பாருங்க, அது யோகம்.
ஆ புது வீடு கட்டக்கூடாது. இடம் வாங்கி நான் புது வீடு கட்டுறேன் அப்படின்னா சிக்கல்.
ஆ பழைய வீட்டை வாங்கி இடித்து கட்டினான்னா கோடி கோடியாக கொட்டும்.
ம்
அதே இடத்துல சில நேரத்தில் வந்து இதே புதன் போய் நாலில் விருச்சிகத்தில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் உள்ளே போகிறான், ரியல் எஸ்டேட்டில் போகிறான், அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இவங்களுக்கு நல்லாயிருக்கும், அதில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல்லாம் உண்டு. பட் இந்த நாளில் இருக்கக்கூடிய புதனை யோசனை பண்ணி செய்யணும். காசு பணத்தை கொடுக்கும்போது அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், நாலு எட்டு, இங்கேயும் விபத்து இருக்குது, கவனமாக இருக்கணும். அப்போ இந்த நாலாம் இடத்தில் இருந்து எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், நாலில் போய் உட்கார்ந்து இவனுக்கு செல்வ செழிப்பை கொடுக்குது அப்படின்னா அங்கே ஒரு சீக்ரெட் பாயிண்ட் என்னென்னா, இவன் சம்பாதிக்கக்கூடிய சொத்தை பத்து பைசா கூட இவன் குழந்தைகள் சாப்பிட முடியாது, குழந்தைகள் எடுக்க முடியாது, குழந்தைகளுக்கு அது பயன்படாது.
அப்புறம் என்ன? ம்
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட்டே. எதில்? சிம்மலக்கணத்துக்கு இவன் சம்பாதிக்கக்கூடிய சொத்து சுகம் எல்லாத்தையும் குழந்தைகள் அனுபவிக்க முடியாது.
அது நாளில் புதன் இருந்தால்.
ஆமாம், நாலில் புதன் தான், நாலில் ஒரு கிரகம் இருந்தே இவனுக்கு செல்வ செழிப்பை கொடுக்குதுன்னு வைங்களேன், அனுபவிக்க முடியாது.
ம் ம் ம்
சில இடத்துல பஞ்சமாதிபதி guru அட்டமாதிபதியாகி விருச்சியத்தில் உட்காந்து சனிசாரத்தில் இருந்தால் இவனுக்கு நல்ல செல்வத்தை கொடுக்கும், நல்ல செல்வத்தை கொடுக்கும். ஆனால் அதே நேரம் காசு பணத்தை சம்பாதிச்சு வச்சிருந்து என்ன செய்ய, பொண்டாட்டி இருக்கணும்ல, பிள்ளைங்க இருக்கணும்ல, அனுபவிக்க முடியாது.
ம்
இப்படி ஒரு இது இதுக்குள்ளே இருக்குது. அப்போ தனிமை அப்படின்ற ஒரு நிலையில போய் அவன் மாட்டிக்கிடுவான். ஆனால் அதே புதன் அஞ்சில் சும்மா நிபுணத்துவம் வாய்ந்த நிலையில் பிரகாசமாக, நேர்மையாக, உண்மையாக, நல்ல லக்ஸரியாக, உயர்ந்த பண்போடு இவனுக்கு செல்வ செழிப்பை கொடுத்து எந்த துறையில் இருக்கானோ படிப்படியாக மேலே கொண்டு வந்துடும். வெளியில் அவனுக்கு நல்ல புகழ் கிடைக்கும், உயர்ந்த மனிதன் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை கொடுக்கும். அதே ஆறில் புதன் இருபத்தி நாலு மணி நேரமும் பாடுபட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் யாருன்னா ஆறில் புதன்.
ம் யாருக்காவது ஒருத்தர் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க.
உழைச்சிக்கிட்டே இருப்பான்.
எது குறைக்கிறோம் தெரியாது. வீட்டுக்கு யாருக்கு நான் பொருள் வாங்கினா ஏதாவது ஒன்று உழைச்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், கடுமையான உழைப்பாளி.
ஏன்னா இதில் ஆறாம் இடம் வந்து இந்த சிம்ம லக்கணத்துக்கு பொதுவாக தர்ம திரிகோணத்தில் பிறந்தவனுக்கு புறாமே அர்த்த திரிகோணம் வந்து ரெண்டாறு பத்து. அப்போ இந்த இரண்டாறு பத்து கன்னி மகரம் ரிஷபம், இது காலவருஷத்துக்கு இரண்டாறு பத்து.
ம்
அப்போ இந்த இடத்துல தான் சூட்சுமமாக என்ன சொல்கிறான், இரண்டு கூடைய புதன், பத்து கூடைய sukram, ஆறு கூடைய சனி, இவர்களில் ஏதேனும் ஒருவர் இந்த அர்த்த திரிகோணத்தில் போய் நின்ட்டாங்கன்னா அவனுக்கு எந்த ரூபத்திலையும் காசு பணத்தை செல்வத்தை கொடுத்துரும்.
ம்
இது ஒரு சூட்சுமம், சரியா? இதை வந்து நுட்பமாக பார்த்தா தெரியும். அப்போ தன லாபாதிபதி புதன் ஆறுல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா செல்வ செல்வ, அதாவது உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார மேன்மையை நல்லா கொடுக்கும். இப்படி கிடைக்கக்கூடிய பணத்தை மனைவியே வந்து அதை பூரா அழிக்கும்.
இது என்ன இங்கே இவ்வளோ சுத்தமாக வைக்கிறீங்க? அது சுபவிரயமாக கூட இருக்கலாம். நகை வாங்கி போகிறது, நட்டு வாங்கி போகிறது, வைக்க.
அதெல்லாம் ரைட்டு தான். நான் என்ன சொல்றேன், அவங்களுடைய ஆசா பாசத்துக்கு தான் அது செலவழியும்.
ஆ ம்
அந்த புதன் ஆறில் இருக்கும்போது, அதுலேயும் ரோ திருவோணத்தில் இருக்கும்போது என்ன செய்யும்னா, இவர் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை பூரா இவருடைய கட்டிய மனைவியை மற்றவங்களை நம்பி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து, உதவி செய்கிறேன்னு கொடுத்து ஆசைப்பட்டு காசை பூரா இருப்பாங்க.
ஆ
இதில் தான் அவங்க கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு இழப்பு சூழ்நிலை அப்படி வந்துடும். ஏன்னா இவங்களும் கொஞ்சம் ஆடம்பர செலவு போயிடுவாங்க. ஆனால் புதன் ஏழில், இந்த ஏழில் புதன் இருக்குது அப்படின்னா சரி, இரண்டு ஏழு பதினொன்று, இப்போ ரெண்டு ஏழு மாரகஸ்தானம். கடின போராட்டத்தின் மூலமாக தான் இவங்க சம்பாதிக்கணும். போராட்டம்ன்றது நித்த நித்தம் ஒரு போராட்டத்தை சந்திப்பாங்க. நண்பர்களால் சில இழப்புகளை சந்திப்பாங்க. நண்பர்கள் மூலமாக இவனுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். ஆனால் சம்பாத்தியத்தில் குறையாது. அப்படி வரக்கூடிய இடத்துல தான் என்ன செய்யணும்னா, இவன்கிட்ட இருக்கக்கூடிய காசு பணத்தை பொண்டாட்டிகளை ஒப்படைச்சிட்டு இவன் ஃப்ரீயாயிரும். இருந்தால் இவன் தப்பிச்சுக்கிடுவான். அந்த இடத்துல வந்து மனைவி இவனை விட அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
அப்படித்தான் கிரக அமைப்பு மனைவியை அமைச்சு கொடுக்கும்.
ஆமாம்.
கொடுத்துட்டு பத்து ரூபா கொடுமா, இருபது ரூபா வாங்கிட்டு போயிடும்.
அப்போ புதன் போய் மீனத்தில் இருக்கா, தன லாபாதிபதி எட்டில் போய் நீச்சமாகி போயிடுச்சுன்னா அங்கே இவன் கையில் காசே இருந்தாலும் இவன் காசை எடுத்து செலவழிக்க முடியாது. இவன் பாக்கெட்லேருந்து வந்து ஒருத்தன் பத்து ரூபாய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரைட்ஸ் உண்டு. இந்த இடத்துலையும் என்ன செய்யணும், மனைவி கண்ட்ரோலுக்கு போயிடணும். அவங்க மனைவியை தான் இவன் ஃபேஸ் பண்ணியே பொருளாதாரத்தை இது பண்ணணும். இல்லாட்டி தண்டம் வெட்டி கிடைச்சதெல்லாம் கொண்டு போய் எதுலையா விட்டுருவான், வெட்டி செலவாக போயிடும். ஆனால் புதன் ஒன்பதில் இருக்குது அப்படின்னா சரி, ஸோ பக்காவாக இருக்கும். அவன் தெளிந்த நடை உடையவன். யாரு? புதன் அறிவாளி சார், நிபுணர், உயர்ந்த, இப்போ ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு நிகரான ஒரு நிலையில் உயர் ஞானம் உயர்ந்த நிலையில் இருப்பான். செக்ரட்டேரியட்டில் பார்த்தீங்கன்னா சரி, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க அப்புறம் பாருங்கள், ஒன்பதில் புதன் இருக்கும். இவங்க பூரா வந்து அற்புதமாக இருக்கும்.
ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல guru தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒன்பதில் புதன் சிம்மத்துக்கு இருக்க இவ்வளோ யோகம் இருக்கு பாருங்க.
ஒம்போதில் புதன் உட்கார்ந்துருச்சு அப்படின்னா, சிம்மலக்கணத்துக்கு ஒம்போதில் புதன் இருக்குன்னா அவனுக்கு உயர்ந்த உத்தியோகத்தை கொடுத்து உயர்ந்த பதவியை கொடுத்து பலரும் மதிக்கத்தக்க வழியில் அவனை அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போகும்.
ம் பொருளாதாரத்தை கொடுத்து, ஸ்டேட்டஸை கொடுத்து.
அவனுடைய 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 பர்சனாலிட்டியே வித்தியாசமாக இருக்கும். இந்த புதன் வந்து ஒம்போதில் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி பார்த்தீங்கன்னா சரி, ஹைஜீனிக்காக இருப்பான். ஆனால் பத்தில் புதன், இப்போ தன லாபாதிபதி போய் பத்தில் உட்காந்துட்டார். நீங்கள் வந்தாலும் சரி ஆதாயம் இல்லாமல் உங்கள்கிட்ட பேச மாட்டான். பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி ஆதாயம் இல்லாமல் பேச மாட்டான். ஆனால் இப்படிப்பட்ட ஆளுகள் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்காடு பண்ணுறோம், அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்காங்க பாருங்கள், வழக்கறிஞர், வாத்தியார், ஜோசியர், இவங்களுக்கு பூரா அந்த பத்தில் புதன் இருந்தால் சம்பாத்தியம் அள்ளி தட்டும். ஆனால் இதில் இன்னொரு ஒன்று இருக்குது. இந்த சிம்ம லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் இருக்குன்னு வைங்களேன், இவங்க ஒரு ஸ்வீட் ஸ்டால் வைக்கிறாங்க, இல்லை ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஏன் டீ கடையை வச்சுக்கோங்க, அவன் வீட்டு அவன் கடையில் போடக்கூடிய பஜ்ஜிலேருந்து சொச்சிலேருந்து ருசியாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ அற்புதமாக வியாபார மைண்டு. அவன் ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டானே சரி, அது பண்ணாமல் போக மாட்டான். ஏன்னா இது ஸ்திர ராசி, லக்கணம் ஒரு ஸ்திர ராசி. ஆனால் அதை விட பதினோராம் இடத்துல புதன் இருந்தா இவன் சும்மா இருந்தாலே பகவான் பெருமாள் அள்ளி தட்டுவார். மிதுனத்தில் லக்கணத்துக்கு பதினோராம் இடம் மிதுனம். ஏன்னா ஆமாம், மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கும் போது இவன் ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இதே புதனுக்கு சப்தம பார்வைன்ற ஐந்தாம் இடத்துக்கு போயிடும். இங்கே புதன் குருசாரத்தில் இருக்காருன்னு வைங்களேன், புதனுடைய வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இவர் இருக்கார். குருவோட வீட்டில் புதனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இவனுக்கு லாபம் ஒன்று ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் ஏதாவது அக்ரிமெண்ட் பேசிஸில் இவன் எங்கேயாவது காசு இழந்துருவான். இதை சூதானமாக இருக்கணுமே. அப்போ ஆனால் ஒப்பந்த அடிப்படையில் சகலத்தையும் அள்ளி கொடுக்கும். பதினொன்றில் புதன், பன்னெண்டில் புதன் பத்து பைசா வேஸ்ட் பண்ணாமல் காசை மறைச்சு, அவன்கிட்ட தான் காசு நிறைய இருக்கும், சிக்கனை பிடித்தேன்னு சொல்லி காசு வச்சுருப்பான், வெளியில் காட்டிக்கவே மாட்டான். எதில்? கடகத்தில் புதன்.
இல்லை, இது எவ்வளோ கோளாறாக இருக்கு பாருங்க.
ஆமாம், ஏன்னா தன லாபாதிபதி போய் பன்னெண்டில் எப்படி இந்த கிரகம் வேலை செய்யுதுன்னா ஒரு டெக்னிக்.
ஆ
இதுதான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து அந்த காலத்துலேருந்து நடத்துவேன். ஒரு கிரகத்தினுடைய செயல்பாடு இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போ கடகத்தில் புதன் இருக்குது. இந்த புதன் மிதுனத்துக்கு எத்தனாம் இடம்? ரெண்டாம் இடமா?
ரெண்டாம் படம், மிதுனத்துக்கு ரெண்டாம் படம், பதினோராம் படம்.
கன்னிக்கு எத்தனாம் இடம்? ரெண்டு பதினொன்று வேலை செய்தா?
ம்
அப்போ கடகம் இவனுக்கு பன்னெண்டாம் இடமா? அப்போ மறைவான பொருளாதார நன்மை கொடுக்கா. அப்போ வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது வேற, முற்றிலும் புதிய சூழல் சம்பாதிக்க வேற. ஆனால் இவனுக்கு அங்கே புதன் இருக்கும்போது பொருளாதாரத்தை கொடுத்து அதை காலபுருஷனுடைய நாலாம் இடம் சொத்து சொத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும்.
ம் ம் ம்
எப்படி பாருங்க, ஒரு கிரகத்தினுடைய செயல்பாடு இப்படித்தான் வேலை செய்யுது.
அதான் சொல்கிறேன். அது பணவரசான அதிபதி எங்கெங்கே உக்காந்தா எப்படி இருக்குன்னு சொன்னது கூட வேற சாமி. ஆனால் எந்தெந்த நட்சத்திரத்தில் உட்காந்தா சொன்னீங்க பாருங்க.
ஆ
சிம்ம லக்னத்துக்காரங்க இன்னைக்கு சொல்கிற எழுதி வச்சுங்க, இதை விட இன்னொரு வீடியோ க்ளீனாக பார்க்கவே முடியாது. ஏன்னா ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டீங்க சார்.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள்.
சரியா?
சுகமே சொல்வ சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.